ஜெகத்குருவே சரணம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். ஒரு நண்பர் ஒருத்தரை மீட் பண்ணுங்க. அவர் என்ன சொன்னார், ராயர் மேலே ஒரு அத்தியந்த பக்தர், ரொம்ப தீவிரமான பக்தர், எப்பவுமே அவரை பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு அன்பு நெஞ்சம், ஒரு அளவை மீறிய bhakti அப்படின்னு சொல்லலாம் அவர்கிட்ட. எப்போதும் அவரை பற்றி திங்க் பண்ணுறது, அவரை பற்றி ஸ்லோகங்கள் சொல்கிறது, சதா சர்வ காலமும் அவரையே நினைத்து கொண்டிருப்பது, அபரிதமான அளவுக்கு மீறிய bhakti அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்நார்மல். அது எப்படி நீங்கள் அப்நார்மல் சொல்றீங்க அப்படின்னா, அவர் சொன்ன விதத்தை வைத்து நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அவர் என்ன சொல்றாரு, சார் எனக்கு வந்து அவருக்கு வந்து திருமணமாகி 2 குழந்தைகள் இருக்கிறது, நல்ல பணியில் இருக்கிறார், மனைவியும் நல்ல பணியில் இருக்காங்க. அவர் ஒரு முறை சொன்னார், சார் எனக்கு வந்து இல்லறத்துலேயும் இந்த லௌகீக வாழ்க்கையிலும் எனக்கு ஆர்வம் இல்லை சார். நான் வந்து ராயரை நினைத்து அவர் சன்னியாச மாதிரி அப்படியே என்னுடைய வாழ்க்கையை நான் வந்து அனைத்திலிருந்து டிட்டாச் ஆகி நான் வந்து தனித்துவமான வாழ்க்கை வாழலான்னு முடிவு பண்ணுறேன். ஆனால் என்னால் அதிலிருந்து வர முடியல, இதிலிருந்து வர முடியல, என்னுடைய மனம் வந்து வெதும்பிக் கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னார். நான் சொன்ன அவருக்கு, உங்களுக்கு இல்லறம் நடத்துறதுக்கும் லௌகிக வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் வாழ்வதற்கும் உண்டான சில கடமைகள் உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. கடமைகள் உங்களுக்கு எந்த கமிட்மெண்ட்டும் இல்லைன்னா பரவாயில்லைங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு திருமணமாகவில்லை, குழந்தைகள் இல்லை, எனக்கு தாய் தந்தையர்கள் வெளியூரில் இருக்கிறார்கள், என்னுடைய சகோதரர்கள் பார்க்குறாங்க, நான் தனித்துவமாக இருந்து கொண்டிருக்கிறேன், நான் குருராஜரை பிரார்த்திக்கிறேன், என்னாலும் அவர் நாமத்தை சொல்லிக்கொண்டு என்னாலும் அவரை பற்றியே பேசிக்கொண்டு அவர் எந்தெந்த ஊர்களிலெல்லாம் இருக்கிறாரோ அந்தந்த ஊர்களிலெல்லாம் சென்று அவரை தரிசனம் செய்து என்னாலும் எப்பொழுதும் எக்கணமும் அவர் நினைவாகவே இருந்து என்னுடைய கடமை, முழு கடமையே அதான் என்னோட ஃபோக்கஸ் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை அவர் வெளிப்படுத்தினார் என்கிட்ட. அந்த மாதிரியான ஒரு துணியிலே நான் அதான் சொன்னேன், உங்களுக்கு வந்து எந்த கடமைகளும் இல்லைன்னா, எதுவுமே இல்லைன்னா, செய்ய முடியலன்னா நீங்கள் முழுவதுமாக இருக்கலாம். இந்த லௌகீக வாழ்க்கையில், லௌகீக உலகத்தில் உங்களுக்குன்னு இல்லற கடமைகள் சில இருக்கு. அந்த இல்லற கடமைகளை நீங்க நிச்சயமா செய்யணுங்க, கண்டிப்பா. அதை செய்தால்தான் குருராஜர் உங்களுக்கு உண்டான அனுகிரகங்களையும் ஆசிகளையும் கொடுத்து உங்களை கரையேற்றி வழிநடத்தி செல்வார். இது உண்மையா? இது நம்ம பேசுறது இது எப்படி? இது முரண்பாடான கருத்துக்களை நம்ம இந்த இடத்துல பேசிட்டு இருக்கோம்னா அப்படி கிடையாதுங்க. நமக்குன்னு ஒரு கடமைகள், ஒரு இல்லறத்தானாக நாம் வந்துட்டோம். bhakti இருக்கட்டும், கரெக்டு. நாம் கரையேறுவதற்கும் அடுத்த கட்ட பணிகள் செய்யறதுக்கும் நாம் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டா கூட நமக்கு துணை செய்வதற்குத்தான் குருராஜர் இருக்கிறார். நமக்கு அருளையும் ஆசிகளையும் நமக்கு கொடுத்து அடுத்தடுத்த கட்ட பணிகள் எப்படி செய்யறது, இந்த நிரந்தரமற்ற இந்த உலகில் நமக்கு இடப்பட்ட கடமைகளாக ஒரு அண்ணனாக, ஒரு அப்பாவாக, ஒரு கணவராக, இல்லை பெண்களாக இருந்தால் தங்கையாக, ஏதாவது ஒன்று அவரவருக்கு இடப்பட்ட அந்த பாத்திரங்களை முழுமையாக ஏற்று 100% நம்மால் இயன்றவரை முயற்சித்து அந்த வாழ்க்கையை வெற்றி கோட்டை எட்ட வேண்டும். நிறைவு செய்யப்பட்டு விட்ட பின்பு நாம் அவரை நோக்கி நம்முடைய பயணத்தை எடுத்து வைக்கணும்னு அவசியமே கிடையாது.
அவராகவே நம்மை அழைத்து அவருக்குண்டான சேவைகளை ஆற்ற வைப்பார். இது எந்த அளவுக்கு நிஜம்னா, இதுதான் நிஜம். ஏன் நிஜம்னா, நமக்கிடப்பட்ட கடமைகளிலிருந்து நாம் தவறி விட்டுவிட்டு ஒரு வேலைக்கு போகாமல் இருக்கிறது கூட ஒரு இதுதான். ஒரு நமக்கு இந்த காரியங்கள் செய்யணும், இந்த இது செய்யணும் அப்படிங்கிறது அது நேர்முறையாக சென்று நாம் அதன் பிறகு நாம் அவரிடம் சென்று பிரார்த்தனை பண்ணும்பொழுது நாம் செய்யக்கூடிய பணிகள், நாம் செய்யக்கூடிய எந்த மாதிரியான வேலைகளாக இருந்தாலும் சரி, அதற்கு நாம் உழைத்து விட்டு அவரிடமிருந்து பலனை பெற்று அந்த வாழ்வை வெற்றிகரமாக்கிவிட்டு அவரிடம் தொடர்ந்து அந்த பேரலாக டிராவல் பண்ணின்னு இருக்கணும். பேரலாக அந்த பேரலாக டிராவல் பண்ணும்போது இணைகோடுகளாக ஒரு பக்கம் நமக்கு உண்டான சேவைகள் நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தாலும் கூட அந்த சேவைகளுக்கு இணையாக நாம் நம்முடைய குடும்பத்தில் நாம் வகித்து கொண்டிருக்கக்கூடிய அந்தந்த கடமைகளை நிச்சயமாக பொறுப்பேற்ற வேண்டும். பொறுப்பேற்று அதனை வழிநடத்தின் போனோம். அதுவும் எந்த மாதிரி போனோம்னா, அறத்திற்கு புறம்பான பணிகள் எக்காலத்திலும் செய்யவே கூடாது. நிச்சயமா குருராஜர் முன்னால நாம போய் நின்று அவர்கிட்ட பிரார்த்தனை பண்றோம் அப்படின்னா, அறத்திற்கு புறம்பான பணிகள், நேர்மையற்ற பணிகள், சொல்லாலும் செயலாலும் மற்றவர்களுக்கு தீங்குதல் தராத ஒரு நல்ல உள்ளமாக நல்ல இதயமாக இருக்கும்போது மட்டும்தான் நீங்கள் அவரிடம் சென்று பிரார்த்திக்கும் பொழுது அவரிடம் உரிமையாக, ஒரு தந்தை கிட்ட இருக்கிற உரிமை, ஒரு தாய் கிட்ட இருக்கக்கூடிய உரிமை, ஒரு சகோதரர் கிட்ட இருக்கிற உரிமை, அந்த மாதிரி உரிமையோடு அவரிடம் கேட்கலாம். குருராஜா, இவ்வளவு நாட்கள் ஏன் எனக்கு கடத்தி கொண்டிருக்கிறீர்கள்? உங்க அருளையும் ஆசிகளையும் எனக்கு கொடுக்கக்கூடாதா? நான் எவ்வளவு துன்பங்கள் எவ்வளவு கஷ்டங்கள் பட்டுட்டு இருக்கேன், ஏன் எனக்கு இன்னும் ஆசி தர மாட்டேன்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கறதுக்கு கூட ஒரு தெம்பு வருங்க, நமக்கு ஒரு தைரியம் இருக்கும், ஒரு வெள்ளேந்தியான மனதாக அவரிடம் கேட்க முடியும். நாம் 1008 அறத்திற்கு புறம்பான காரியங்களை தொடர்ந்து செய்துவிட்டு எப்படி போயிட்டு அவர்கிட்ட போய் கேட்பீங்க? என்ன நீங்க கேட்க முடியும்? குருராஜர் பக்தி உலகம், பக்த உலகம் அப்படிங்கிறது இது வேறு. இந்த குருராஜருடைய பக்தி உலகத்திலே நிறைய அன்பர்கள், நிறைய நண்பர்கள் எல்லாருமே வந்து அவரவர்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு விதத்தில் அவரை பற்றி தெரிஞ்சுட்டு அவர்கிட்ட போயிட்டு சரணாகதி அடைந்து எங்களை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லும்போது இன்று வரை இக்கணம் வரை அவரை யாரும் கைவிட்டதே கிடையாது. அவர் யாரையுமே குருராஜரை நம்பி வந்தவர்கள் யாருமே வெறும் கையுடன் சென்றதாக இதுவரை சரித்திரம் கிடையாது, நிச்சயமாக கிடையாது, இனிமேலும் கிடையாது, எக்காலமும் கிடையாது. நம்ம போன பதிவிலே சொன்னோம், அவர் இன்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், இன்னைக்கும் நம்ம கூட தான் இருந்துட்டு இருக்கார் அவர். அதை உளப்பூர்வமாக உணர வேண்டும். அது சொல்லாக வரக்கூடாது, இதயத்தின் அடியாழத்திலிருந்து வரக்கூடிய ஒரு சொற்றொடராக அது இருக்க வேண்டும். அதை உணர்தல் வேண்டும். குருராஜர் இன்னும் அங்கதான் இருக்கார். அவர் வந்து இங்கிருந்து இந்த உலக வாழ்க்கையை முடித்து விட்டு சென்று விடவில்லை. அந்த இடத்துல Mantralayam த்திலே அந்த ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்து அந்த இடத்தில் அமர்ந்து அங்கு வருபவர்களுக்கு அருள் பாலிப்பதோடு மட்டுமில்லாம அவரை நினைப்போரின் உள்ளங்களிலெல்லாம் இருந்து அவர்களுக்கு நல்வழி காட்டி கொண்டிருக்கிறார். எத்தனை எத்தனை உதாரணங்களை நம்முடைய வீடியோ பதிவில் நாம் தொடர்ந்து உங்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
தமிழ்நாடு, இந்தியா இது மட்டும் கிடையாது, கடல் கடந்த பல தேசங்களில் யாருமே இல்லை, திக்கற்று இருக்கிறோம், அருள் பண்ண வேண்டும், நாங்கள் ஒரு வேலைக்காக வந்திருக்கோம், அடுத்த தந்தை உடம்பு சரியில்லை, தாய் உடம்பு சரியில்லை, எங்களுடைய சொந்த கடமைகளை ஆற்ற முடியவில்லை. இது ஒரு சூட்சுமமான ஒரு வழிங்க. இது நம்முடைய இந்த உலக வாழ்வை, இந்த வாழ்வை மிக வெற்றிகரமாக, சந்தோஷமா, மகிழ்ச்சியா நாம் நிறைவு செய்ய வேண்டும் அப்படின்னா குதூகூலமான மனதுடன், கொண்டாட்டமான மனதுடன், நமக்கு எப்பொழுதுமே அரணாக பாதுகாப்பாக குருராஜருடைய அருளும் ஆசிகளும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக அதை உணர்ந்து கொண்டால் எக்காலமும் இந்த உலகத்தில் நமக்கு வாழ்வதற்கும் சரி, பேசுவதற்கும் சரி பயமே கிடையாது. நீங்கள் எந்த விதமான உயர்ந்த லட்சியத்தையும் உங்கள் வாழ்க்கையில் வைத்துக் கொள்ளலாம், தவறே கிடையாது. இந்த இடத்தில் பிறந்து விட்டோம், வந்திருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அப்படியே bhakti பூர்வமாக இருந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த லௌகிக உலகில் நீங்கள் உங்களை நிரூபிக்கலாம். எந்த துறையாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான பணிகளாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான தொழிலாக இருந்தாலும் சரி, லுக் அப் எய்ம் ஹைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வைக்கக்கூடிய அந்த லட்சியம், அந்த உயர் பார்வை அப்படின்றத அதை வச்சுட்டு அதற்கு துணையாக குருராஜனுடைய அருளையும் ஆசிகளையும் ராயருடைய ஆசிகளையும் நம்ம கேட்கும் பொழுது அவர் நிச்சயமாக உங்களுக்கு உண்டான கதவுகளை திறந்து ஒரு நல்ல வாழ்க்கைக்கு உங்களை வழிநடத்தி செல்வார். உண்மைங்க இது. எப்பவுமே நாம் அந்த வாழும் வாழ்க்கை அப்படிங்கிறது மற்றவர்கள் ட்ரிகர் பண்ற மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. நம்முடைய சந்தோஷம், துக்கம் அப்படிங்கிறது, வருத்தம் அப்படிங்கிறது இன்னொருவர் கைகளில் நாம் கொடுத்து விடக்கூடாது. சார் நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்க சார் அப்படின்னா சந்தோஷம் அடையிறதும், சார் நீங்க சரியில்லை சார் அப்படின்னா துக்கம் அடையிறதும் மற்றவர்கள் கையில் நான் எப்பொழுதுமே கொடுக்கக்கூடாது. நம்முடைய மனமானது நிலைத்த மனதாக மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகள் முன்னால் என்றென்றும் சரணாகதி செய்த மனதாக என்றென்றும் இருக்க வேண்டும். 1000 பாராட்டுதல்கள் வந்தாலும் அதை பெற்று குருராஜருடைய பொற்பாதங்களில் சமர்ப்பித்து விட வேண்டும். 1000 குற்றச்சாட்டுகள் வந்தாலும் நீதி நெறியாக நான் சென்று கொண்டிருக்கிறேன், சரியான திசையில் சென்று கொண்டிருக்கிறேன், என்னுடைய அலுவலகத்துல, பக்கத்து வீட்டில், அக்கத்து வீட்டில், வியாபாரத்தில் என் மீது தவறுதலான ஒரு பழிச்சொல் வருகிறது அப்படின்னா அதையும் பெற்று குருராஜரின் பொற்பாத கமலங்களில் வைத்து விட வேண்டும். நமக்கு தேவை, நாம் அவரை நோக்கி நம்முடைய பயணம் நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய பிரார்த்தனையை நோக்கி, நாம் அவருடைய அருளை நோக்கி பிரார்த்தனை செய்து நாம் நேராக போயிட்டே இருக்கோம் அப்படின்னும் பொழுது நமக்கு என்ன காலத்தில் என்ன நடந்து எந்த மாதிரியான முடிவுகள் தரப்பட வேண்டும் அப்படிங்கிறது அவர்கிட்ட மட்டும்தான் இருக்கு, வேறு யார்கிட்டையும் கிடையாது. சரணாகதி மனது பெற்ற ஒருவருடைய வாழ்வு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சந்தோஷமும் கொண்டாட்டம் மிகுந்த வாழ்க்கையாக இருக்குங்க. இது நிச்சயங்க. இது நிச்சயமாக சுற்று வட்டாரத்தை பார்த்து எப்போதும் நம்மை நாம் புதிய வண்ணத்தை தீட்டிக் கொள்ளக்கூடாது. நாம புது பெயிண்ட் பண்ணிக்க கூடாது. இவர் அப்படி இருக்கிறார், இவர் இப்படி இருக்கிறார், இவர் அந்த மாதிரி போறாங்க, இப்படி இருக்கிறாங்க, நாம அந்த வாழ்க்கை பின்பற்றினால் எப்படி இருக்கணும், அப்படி இருக்கக்கூடாது. நீங்கள் வரையறை எழுதுங்கள், பின்பற்றியது போதும், மற்றவர் சொன்னதை கேட்டது போதும். உங்களது அறிவால் உணர்ந்து உங்களது அந்த சித்தம் தெளிவுற்று இது இப்படிதான் இருக்கு, அப்படிதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கூட நீங்கள் அதை அலசி ஆராய்ந்து உங்களது அறிவால் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் சிந்தித்து விடை கண்டால் நிச்சயமாக இதை போன்ற ஒரு உண்மைத்தன்மை எந்த இடத்திலும் இருக்காது. இந்த உலகத்தில், இந்த நம்ம பிறப்பெடுத்த இந்த பிறவியில் இவரை அறிந்தது, இவரை புரிந்து கொண்டது ஒரு மகா பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிச்சயமா நினைப்பீங்க. அதற்குண்டான எத்தனையோ விதமான சான்றுகளை அதை பெற்றவர்கள் மூலமாக, அதனை அனுபவித்தவர் மூலமாக நம்முடைய தளத்திலே தொடர்ந்து நாம் வந்து இந்த இடத்தில் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறோம். அதுல என்னங்க, அதுல வேறுபாடே கிடையாதுங்க. அதுல ஒரு சாதாரண இடத்தில் வாழ்கின்ற ஒரு மனிதர், அவருக்கும் குருராஜர் அருள் தரார். ஒரு மிகப்பெரிய மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார், செல்வத்தில் உயர்ந்து கொண்டிருக்கிறார், அவருக்கும் குருராஜர் அருள் தரார். அரசியல் உலகத்திலே மிகப்பெரிய ஜாம்பவானாக ஒருவர் இருக்கிறார், அவருக்கும் குருராஜர் அருள் தருகிறார். நிச்சயமா அவர் அருட்கடாட்சம் படாத இடங்கள் அப்படிங்கிறது அவரை நினைத்து அவரை வழிபட்டு நின் பாதமே சரணாகதி அப்படின்னு கேட்போர் அன்பு உள்ளங்கள் எல்லாருக்குமே அவருடைய அருளையும் அனுகிரகத்தையும் ஆசிகளையும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். அப்பேற்பட்ட மகானுபாவருடைய அந்த அருளையும் ஆசிகளையும் நாம் பெறுவது எப்படி? அதுதான் கூவி கூவி சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். முடியாதவர்கள், இயலாதவர்கள், தெரியாதவர்கள், இந்த திக்கற்ற வாழ்க்கையில் என்ன செய்யறதுன்னு தெரியல, அடுத்த வழியே புரியல, என்ன பண்றதுன்னா இந்த வாழ்க்கையை அப்படியே போட்டு மூடி பஸ்பம் பண்ணிட்டு போயிடுறது கிடையாது. அதற்கு ஒரு வழி இருக்கிறது. அந்த மகானை போய் பாருங்க, அந்த மகாபிரபுவை பாருங்க. இது மற்ற ஏட்டுக்களால் படித்த விஷயங்கள், சொல் கேள்வி, அனுபவங்கள், இதெல்லாம் வைத்து நீங்களாக ஒரு வரையறைக்கு வந்து விடாதீர்கள். எல்லாம் நிறைவுற்று ஒரு மகிழ்வான சந்தோஷமாக வாழும்போது எதுவுமே நமக்கு எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. பிரமாணங்கள் அந்த இடத்தில் தேவையில்லை. பசிக்கிறது, உணவு வேண்டும் அப்படின்னும் போதுதான் அந்த ஒரு இட்லியினுடைய ஒரு சின்ன ஒரு கவலம் உணவினுடைய அதனுடைய அருமை அப்படி என்னன்னு தெரியும். நாம் அந்த காலம் வரும்பொழுது உடல் நோயிற்று வருத்தப்பட்டிருக்கும் பொழுது, உபாதையின் போது துன்பப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது, மூப்பு காலத்தில் வயதான காலத்தில் துன்பப்படும் பொழுது அந்த நேரத்தில் சென்று பகவானே அருள்வாயா தருவாயா என்று கேட்டுக்கொண்டிருப்பதை விட இக்கணம் இக்காலத்தில் என்ன நிலையில் இருந்தாலும் உங்களது உள்ளத்தின் ஒரு ஓரத்தில் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ Sri Raghavendra சுவாமிகளுக்கு ஒரு இடத்தை ஒதுக்கி என்னாலும் அவரிடம் சரணாகதி செய்து எங்கென்னையும் என் குடும்பத்தையும் என் சுற்றத்தாரையும் நட்பையும் இந்த உலகத்தையும் நீங்கள் அருள் புரிந்து காப்பாற்ற வேண்டும். உங்களை சந்தித்தே எங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்தால் இந்நாள் மட்டுமல்ல என்னாலும் எக்கணமும் பொன்னாளாக இருக்கும். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.